ஆ, பாத்திரம் பளபளன்னு தான் இருக்கு, ஆனால் தொடத்தான் முடியலை. என்ன என் மேலே கோவமா?
உங்க மேல கோவப்படுறதுக்கு நான் யாரு?
சுத்தி வளைச்சு பேசினா எனக்கு புரியாது.
ஆமா, உனக்கு ஒன்னும் புரியாது. மாமரத்துல கூடு கட்டி இருந்தாலும் கொய்யா மரத்துல ஏறி போய் குறிச்சுதான் தின்னுமா அணிலு. பாய் விரிச்சு பந்தி போட்டு விருந்து வைக்கலான்னு சோறு பொங்குனா ஆக்கு பொறுத்த மனுஷன் ஆற பொறுக்காம எச்சி சோத்த தின்னவன் கிட்ட நான் என்னத்த பேசுறது?
இந்த பொம்பளைங்களே புரிஞ்சிக்க முடியலடா.
ஏனே
வேணும்னா வச்சுக்கிறாளுங்க, வேண்டாம்னா வெட்டி விட்டுறாளுங்க.
ஏனே உங்க ஆளு கூட சண்டையா?
இல்லடா
அப்புறம் கைப்பிடிச்சிட்டியானே?
இல்லடா,
அப்புறம் என்னதானே பிரச்சனை?
என்ன பிரச்சனைன்னு தெரியல, கோச்சிக்கிட்டா.
அண்ணே அது அவகிட்ட கேட்க வேண்டியதானே?
கேட்டனே, அவ ஏதோ மாமரம் கொய்யா மரம்னு சொல்றா. இந்த மரமண்டைக்கு ஒண்ணுமே புரியல.
ஆனா அது எனக்கு புரிஞ்சு போச்சுனே. அவரோட அப்பா அவளுக்கு மாந்தோப்பு கொய்யாத்தோப்பு வச்சிருக்கிற மாப்பிள்ளையே பார்த்துட்டான். நீ வெறும் பையன், அதான் உன்னை கழட்டி விட்டா.
அப்படிங்கிற?
ஆமாண்ணே அப்படித்தானே.
அப்படி மட்டும் நடந்துச்சுன்னு வையே, மரத்தை வெட்டுற மாதிரி அவ தலையை தனியா எடுத்துருவேன்.
அட என்னண்ணா கொலை கிளைன்னு பேசிக்கிட்டு கழுத போறாள்னு விட்டு தொலைறியா? இவ இல்லைன்னா ஆயிரம் பொண்ணுண்ணே.
ஆயிரம் பொண்ணை கல்யாணம் பண்ணி என்னால ஓ
அண்ணா ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே கற்பனையா? அவளை மறந்துருங்க, நம்ம நம்ம வேலையை மட்டும் பார்ப்போம்.
அவளை சும்மா விடக்கூடாது, ஏதாவது பண்ணியே ஆகணும்.
இப்போ வேணாண்ணே, நீ சரக்கு அடிச்சிருக்க, இப்போ போனா வம்பு தான் வந்து சேரும்.
நீ சொல்றதும் சரிதான்டா, நமக்கு எதுக்கு வம்பு.
ஊருக்குள்ள ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, உங்க யாருக்காவது தெரியுமா?
சுத்து விளைக்காம விஷயத்துக்கு வாயா.
ஊர்ல கல்யாணம் பண்ண ஒரு பொண்ணு வீட்டுக்கு ஒருத்தன் அப்பப்போ வந்து வந்து போறேன்.
வெங்கடபாண்டி நேராக தானே இருக்காரு, சொல்ல வேண்டியதானே?
ஆ, இவரை மாதிரி கிளறு இல்லை, நான் சொல்றது இளவட்டம்.
யோ, யாரை பார்த்து கிளடுன்னு சொல்ற? மூணு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு ரெண்டு பேருக்கு ரூட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, கோச்சுக்காதவங்க பாண்டி. அருணாச்சலம் தெரியாம சொல்லிட்டேன், இனிமேல் உன் பேர் சிம்பு.
பொம்பளை யாருன்னு சொல்லவே இல்லை.
கல்யாணம் ஆனவ, குழந்தை இல்லாதவ, வீட்டுக்கார வெளிநாட்டில் இருக்கான்.
கமலாவா?
கமலாவா?
அவளே தான்.
அந்த இளவட்டா
அப்பா அம்மா இல்லாதவன், வெட்டி வெட்டி பொழப்பு நடத்துறவன்
சக்கரையா?
சக்கரையா?
அவனே தான்.
உனக்கு எப்படியா தெரியும்?
என் பொண்டாட்டி காதுல அரச பரசல விழுந்திருக்கு.
வெளிநாட்டுல இருந்து வந்தான். அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணி ஒரே மாசத்துல வெளிநாடு ஓடி போயிட்டான். பாவம் அவளும் என்ன பண்ணுவா?
ஐயய்ய, அரிப்படுத்த அவன் கூடயா?
ஓ, இந்த விஷயத்துக்கு தகுதி வயசெல்லாம் கிடையாது. அவன் ஆம்பளை, அவ பொம்பளை.
என்ன வங்கட பாண்டி ஊர்ல ஒருத்த போட்டியா வந்துட்டான்.
உங்க எல்லாருக்கும் ரகசியம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. கமலாவை வங்கனம் வைக்க சக்கரைக்கு ஐடியா கொடுத்ததே நான் தான்.
போயா புழுகுனி, நீ சொல்றத நம்ப மாட்டேன்.
டேய் குட்டி, உன் மாமன் கூப்பிடா வாடாங்க.
என்னண்ணே?
அவன்கிட்ட பதமா விசாரி.
அதுக்கு தான் அழகான பொண்ணா நான் கல்யாணம் கட்டிக்கல, கதவாச்சியே கல்யாணம் கட்டிக்கிட்டேன். ஒரு பையன் சீந்த மாட்டானே.
ஆமா, நாளைக்கு நீங்க கல்யாணத்துக்கு போறீங்களாமே?
ஆ,
அத்தை சின்ன வேலை இருக்குன்னு சொன்னிச்சு, நைட்டு வர சொன்னிச்சு. அதனால ரெண்டு நாள் கழிச்சு வரேன்.
ஆ?
ஐயோ.
நில்லுடி. என்ன கழட்டி விட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிப்பியா?
எனக்கு கல்யாணம்னு உன்கிட்ட சொன்னது யாரு?
அன்னைக்கு நீ தானே சொன்ன, பழம் அணி கொறிச்சி திங்கி.
நான் ஏதோ சொன்ன, நீ ஏதோ புரிஞ்சுக்கிட்ட. போடா,
ஏய் நில்லு,
என்ன விடு, நான் வீட்டுக்கு போகணும்.
பதில சொல்லிட்டு போ.
ஓஹோ, கண்டிப்பா சொல்லணுமா?
ஆமா, சொன்னாதான் நான் விடுவேன்.
நீ கமலா வீட்டுக்கு போறத நானே பார்த்தேன். சொல்லு, எதுக்காக போன? எதுக்காக போன? கேக்குறல, பதில் சொல்லு. சொல்ல மாட்டியா? அவ வீட்டுக்கு எதுக்கு போன? பதில் சொல்லு. ஏன் சொல்ல முடியலையா?
சொல்றேன்டி.
விடு, ஏய் விடு, விடுடா.
வேணாம் வேணான்னு சொல்ற ஒன்னாலேயே கட்டுப்படுத்த முடியலையே, வேணும் வேணும்னு கேட்கிற என்னால எப்படி கட்டுப்படுத்த முடியும்? இதுதான் தெரியாத வரைக்கும் கம்முன்னு தாண்டி இருந்தேன். இதுதான் விஷயம் கமலா காட்டிட்டா. எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவம். இதெல்லாம் சொன்னா புரியாது. காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனா காமத்துக்கு எதுவுமே இல்லடி. இப்ப சரின்னு சொல்லு, எல்லாத்தையும் மறந்துட்டு கல்யாணத்தை பண்ணிட்டு இந்த ஊரை விட்டே ஓடி போயிடலாம்.
காமத்துக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்றது சரியாதான் இருக்கு.
கமலா இங்க வா, இங்க வா. என்னம்மா உன் வீட்டுக்காரன் ஃபோன் பண்ணானா?
பண்ணாரு. நீங்க சொன்ன விஷயத்தையும் சொன்ன. நீ எதுவும் பேசாத, நான் வந்து பேசிக்கிறேன்னு சொன்னாரு.
எப்போ வர்றானா?
மூணு மாசம் ஆகுமா
அடிக்கண்டாருளி, எனக்கு ஒரு மாசத்துல இடம் ஒன்று சொன்னியா?
சொன்ன. அதுக்கு அவரு நீ எதுவும் பேசாதன்னு சொன்னாரு. நானே வந்து பேசிக்கிறேன்னு சொன்னாரு.
ஆ, மரியாதையா கேட்டா கிடைக்காது, உன்னை தோட்டத்துக்கு தூக்கிட்டு போயிட வேண்டியதான். ஏய் ஏய் நீ நினைக்கிற மாதிரிலாம் நான் இல்லை. பொம்பளையோட உடம்பு மாத்திரம் இல்லை, வாசமே எனக்கு பிடிக்காது. நான் அடிக்கிறதுல ஆம்பளைன்னு பார்க்க மாட்டேன், பொம்பளைன்னு பார்க்க மாட்டேன். நீ என்ன செய்வியோ எது செய்வியோ, இன்னும் ஒரே வாரத்தில் இடத்த விற்கிறதுக்கு சம்மதம்னு பத்திரத்தில் கையெழுத்து போடுற, இல்லை வீட்டோட வச்சு கொளுத்தி விடுவேன். வரட்டா?
சக்கரா.
என்னமாச்சு? என்ன என்ன சொல்லுமா?
நான் அடிக்கிறதுல ஆம்பளைன்னு பார்க்க மாட்டேன், பொம்பளைன்னு பார்க்க மாட்டேன். நீ என்ன செய்வியோ எது செய்வியோ, இன்னும் ஒரே வாரத்தில் இடத்த விற்கிறதுக்கு சம்மதம்னு பத்திரத்தை கையெழுத்து போடுற, இல்லை வீட்டோட வச்சு கொளுத்தி விடுவேன்.
அவனை நான் பாத்துக்கிறேன், நீ வீட்டுக்கு போ.